இறைவார்த்தையில் வாழ்வு, வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்று திருத்தூதர் பவுலின் மனமாற்றம் விழா. மாற்கு நற்செய்தி நூல் பிரிவு 16, இறை சொற்றொடர்கள் 15 முதல் 18 முடிய. அன்பார்ந்தவர்களே, திருத்தூதர் பவுலை வேற்றினத்தாரின் திருத்தூதர், ஐந்தாம் நற்செய்தியாளர், முதல் இறையியலார், 13ஆம் திருத்தூதர் போன்ற சிறப்பு பெயர்களால் அழைக்கப்படும். இவரது இயற்பெயர் சவுல். இன்று நாம் புனித பவுலின் மனமாற்ற விழாவை கொண்டாடுகிறோம். அவரது மனமாற்ற நிகழ்வு திருத்தூத பணிகள் நூலில் மூன்று இடங்களில் 9:1-19, 22:1-21, 26:12-18 தரப்பட்டிருக்கிறது. இதிலிருந்து இந்நிகழ்வின் முக்கியத்துவத்தை நாம் உணர்ந்து கொள்ளலாம். இந்நிகழ்வை பவுலின் மனமாற்றம் என்பதோடு அவரது அழைப்பு என்றும் கூறலாம். திருத்தூத பணிகள் நூலில் இரண்டு இடங்களில் சவுல் அழைப்பு பெறுதல், பவுல் தம் அழைப்பை பற்றி கூறுதல் என தலைப்பு உள்ளது. பவுலை இறைவன் மனமாற்றிய போது அவரை தமது திருப்பணிக்காக அழைத்தார். அவரது வாழ்வை பற்றி அறிவோம். தூய பவுல் கிபி 9ஆம் ஆண்டளவில் யூதாவின் 12 குலங்களில் ஒன்றான பெஞ்சமின் குலத்தில் பிறந்தார். இவரது யூத பெயர் சவுல். இன்றைய துருக்கி நாட்டின் பகுதியான சிசிலியா மாநிலத்தின் தர்சு நகரத்தில் இவரது குடும்பம் வாழ்ந்து வந்தது. செல்வமும் செல்வாக்கும் பெற்றிருந்த இவரது குடும்பத்திற்கு ரோமை குடியுரிமையும் இருந்தது. இவர் இளமையிலிருந்தே யூத சட்டங்களையும் நெறிமுறைகளையும் கற்றறிந்தார். கிரேக்கத்தையும் கற்றுத் தெளிந்தார். பின்னர் எருசலேம் சென்று புகழ்பெற்ற கமாலியேல் என்னும் யூத ரபியிடம் கல்வி பயின்றார். யூத கோட்பாடுகளை ஹில்லேல் என்பவரது விளக்கங்களை கடைபிடிக்கும் உறுப்பினராக இருந்தார். இயேசு வாழ்ந்த காலத்தில் இவர் பாலஸ்தீனாவில் இருந்திருக்கலாம் என கூற இடமுண்டு.
இவர் யூத மதத்தின் மீது இருந்த பற்றினால் கிறிஸ்தவர்களை அதிகமாக துன்புறுத்த தொடங்கினார். ஸ்தேவானை கல்லெறிந்து கொல்வதற்கு இவர் உடன்பட்டிருந்தார் என்று திருத்தூதர் பணிகள் நூலிலே நாம் வாசிக்கின்றோம். ஒரு முறை கிறிஸ்தவர்களை துன்புறுத்துவதற்காக தமஸ்கு நகருக்கு செல்லும் வழியில்தான் ஆண்டவராகிய இயேசு அவரை தடுத்து ஆட்கொள்கின்றார். அவரை புறவினத்தாருக்கு நற்செய்தி அறிவிக்கும் கருவியாக ஏற்படுத்தினார். தூய பவுல் இயேசுவின் நற்செய்தி அறிவிக்க 3 திருத்தூது பயணங்கள் மேற்கொண்டார். முதல் நற்செய்தி பயணத்தை கிபி 46-48 ஆண்டுகளில் சைப்ரஸுக்கும் சின்ன ஆசியா நாட்டு பகுதிகளுக்கும் சென்று திரு அவையை நிறுவினார். கிபி 49ஆம் ஆண்டில் எருசலேம் பொதுச்சங்கத்தில் கலந்து கொண்டு பிற இனத்தாடையே தூயாவி செயல்படுதலை பற்றி எடுத்துரைத்து தமது பணிக்கு சங்கத்தின் ஒப்புதலை பெற்றுக்கொண்டார். கிபி 50 முதல் 52க்கு உட்பட்ட காலத்தில் பவுல் தமது இரண்டாவது நற்செய்தி பயணத்தை மேற்கொண்டு திரு அவையை வலுப்படுத்தினார். பின்னர் மாசிதோனியா, அக்காயா பகுதிகளுக்கு சென்று நற்செய்தி அறிவித்து அங்கும் திரு அவையை நிறுவினார். கிபி 53 முதல் 57 வரை மூன்றாம் நற்செய்தி பயணத்தின் போது கலாத்தியா, பிரிகியா, கொரிந்து, மாசிதோனியா ஆகிய இடங்களுக்கு சென்று திருப்பணி ஆற்றினார். 13 திருமுகங்கள் எழுதியதாக நாம் அறிகின்றோம். அதன் பிறகு எபேசு நகரை மையமாக பணித்தளமாக கொண்டு பவுல் செயல்பட்டார். அங்கு சிறைப்பட்டார். சில சிறை கூட மடல்களை எழுதியிருக்கலாம். கிபி 58 ஆண்டு எருசலேமில் கைதானார். கிபி 60 வரை செசரியாவில் சிறைப்பட்டிருந்தார். தீர்ப்புக்காக ரோமை அனுப்பப்பட்டார். மால்தா தீவினருக்கு நற்செய்தி அறிவிப்பு. பின்பு ரோமை வந்தடைந்து 2 ஆண்டுகள் வீட்டு கைதியாக இருந்து கொண்டு நற்செய்தி அறிவித்து வந்தார். பின்பு விடுதலை பெற்று ஸ்பெயின் நாட்டிற்கு சென்றார். கிபி 60ஆம் ஆண்டு கைது செய்யப்பட்டு மரண தண்டனை பெற்றார். திருத்தூதர் பவுலை பொறுத்தவரையில் இயேசு அவரிடம் ஒரு கேள்வி கேட்டார். சவுலே, சவுலே, ஏன் என்னை துன்புறுத்துகிறாய்? ஆண்டவரே, நான் யார், நீர் யார் என்ற கேள்வியை எழுப்பி அதன் பின்பு நீ துன்புறுத்தும் இயேசு என்பதை அவர் உணர்ந்து புது பார்வை பெறுகின்றார். முதலில் பார்வையற்றவராக மாறுகின்றார்.
தொடர்ந்து அனனியாவிடம் இயேசு சொன்னது போன்று சந்தித்து அவர் வழியாக புது பார்வை பெறுகின்றார். எந்த இடத்தில் திரு அவைக்கு எதிராக இருந்தாரோ அந்த இடத்திலிருந்தே திரு அவைக்கு சார்பாக தன்னை முழுமையாக செயல்படுத்துகின்றார். மூன்று முக்கிய பயணங்கள். அது மட்டுமல்ல, பல்வேறு துன்பத்தை மனமகிழ்வோடு ஏற்றுக்கொள்கின்றார். வறுமையிலும் வாழத் தெரியும், வளமையிலும் வாழத் தெரியும் என்று குறிப்பிடுகின்றார். எல்லாருக்கும் எல்லாமானேன். நற்செய்தி பணியை ஒரு சிறந்த பணியாக ஏற்றுக்கொண்டு தன்னை கரைத்துக் கொள்கின்றார். பல இடங்களில் எல்லா மக்களுக்கும் தீவிரமாக முழுமையாக ஈடுபட்டவராக இருக்கின்றார். அத்தகைய மனநிலை நம்மத்தில் தொடர வேண்டும். இன்றைய நற்செய்தி விளக்கம் இயேசு அளித்த இறுதி கட்டளை, அதுவும் அவர் வெற்றியுடன் உயிர்த்த பிறகு அளித்த இக்கட்டளை திரு அவையின் வாழ்வுக்கும் பணிக்கும் மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. இத்தகைய கட்டளையை மத்தேயு, லூக்கா, யோவான் ஆகிய மூவரும் தங்கள் நற்செய்தியின் பண்புகளுக்கு ஏற்ப வடித்து தந்துள்ளன. மாற்கு நற்செய்தியில் உயிர்த்த இயேசுவின் கட்டளை இல்லாத குறை இங்கே தீர்க்கப்பட்டுள்ளது. ஆனால் நாம் ஏற்கனவே குறிப்பிட்டது போல நற்செய்தி பிற இனத்தாருக்கும் உரியது என்கிற கருத்து மார்க் நற்செய்தியில் பல முறை மிக தெளிவாகவே கூறப்பட்டு விட்டது. சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நான் உண்மையான மனமாற்றத்திற்காக மனமாற்றத்தோடு வாழ்கின்றேனா? இறை அழைப்பை உணர்ந்து பணி செய்கின்றேனா? இறைவனுக்காக நற்செய்தி பணிக்காக நான் சான்று பகர்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் உம்மால் உண்மையான மனமாற்றம் பெறவும், உமது அழைப்பை உணர்ந்து பணி செய்யவும், உமது நற்செய்தி பணிக்காக வாழ்வால் சான்று பகரவும் வரம் தாரும். ஆமீன்.